வணக்கம், TRENDING TRADERS Tamil Parthiban. நாம் இந்த வீடியோவில் வர்ற திங்கட்கிழமை, அதாவது 19.02.2024 ஓப்பன் ஆகிற மார்க்கெட் எப்படி இருக்கும், NIFTY எப்படி மூவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, BANK NIFTY எப்படி மூவ் ஆகும் அப்படின்றத பற்றி டெக்னிக்கலாக நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நாம் சார்ட்டுக்கு போயிடுவோம். இப்போ நான் இதில் போட்டிருக்கிற சார்ட்டு வந்து டே சார்ட்டு. இதில் நாம் வழக்கம் போல் என்ன பண்ணியிருக்கிறோம்னா 50 டே மூவிங் ஆவரேஜ், அதுக்கு அடுத்தது 200 டே மூவிங் ஆவரேஜ், அதுக்கப்புறம் வால்யூம் போட்டிருக்கிறோம். அதுக்கப்புறம் கீழே வந்து பார்த்திங்கன்னா RSI 14 period RSI போட்டிருக்கிறோம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா NIFTY இந்த 2 நாளாக ஒரு கன்சாலிடேட் மோடில் இருக்கிற மாதிரி தெரியுது. ஆக்சுவலாக 2 நாளுமே வந்து ஒரு கேப் அப்பாக இருக்குது, பட்டு ஒரு மாதிரி கன்சாலிடேஷன் ஃபார்ம் ஆகிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போது இந்த இடத்துல இருந்து NIFTY ஒருவேளை மேலே போகணும் அப்படின்னா நிஃப்டியினுடைய ரொம்ப முக்கியமான ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 22,097 அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ரெசிஸ்டன்ஸ். இந்த 22,097 அப்படின்றது 15/1/2024 அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வச்ச அந்த க்ளோசிங் தான் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ரெசிஸ்டன்ஸ். 22,100ன்னு நம்ம வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த 22,097 அப்படின்ற இடத்த எப்படி கட் பண்ணி இருக்குது அப்படின்னா 2/2/2004 அன்னைக்கு என்ன பண்ணி இருக்குதுன்னா NIFTY 22,127 126 வரைக்கும் ஹை போயிட்டு கீழே வந்து மறுபடியும் அந்த 22,097க்கு மேலே க்ளோஸ் ஆகி இருந்துச்சு அப்படின்னா ஃபர்தராக மேலே போய் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருந்திருக்கும். ஆனால் அதிலிருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 200-300 பாயிண்ட் அடித்து 21,853 க்ளோஸ் ஆகி இருக்குது. இப்போ நடந்துட்டுருக்கு இந்த லாஸ்ட்டு 2 டேஸாக வந்து என்ன நடந்திருக்குது அப்படின்னா இந்த எக்ஸ்பிரிக்கு அடுத்த நாள் இருந்து என்ன நடந்துட்டு இருக்குது அப்படின்னா ஒரு கன்சாலிடேஷன் மோடில் வந்து NIFTY இருக்கிற மாதிரி தெரியுது. இந்த 22,097, அதாவது நான் இதில் ஒரு ரெட் லைன் போட்டிருப்பேன், பார்த்தீங்கன்னா தெரியும். எக்ஸாக்டாக வந்து 22,097 அப்படின்ற இடத்துல வைக்க முடியல. இப்போ இந்த ரெட் லைன் அப்ராக்சிமேட்டாக போட்டிருக்கிறோம். இந்த 22,097, இந்த 22,097ங்கிறது எதுவும் இல்லை, அதாவது 15/1/2024 வச்ச க்ளோசிங் ப்ரைஸ் அதுதான் வந்து இன்றைக்கி ரெசிஸ்டன்ஸாக வந்து ஆக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம ரவுண்டு ஃபிகராக 22,100ன்னு வச்சுக்கலாம். இப்போ இந்த 22,100 வால்யூமோட கட் பண்ணி மேலே போனால் ஒழிய NIFTY வந்து ஃபர்தராக மேலே போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கம்மி. இப்போ அந்த 22,097 100 அப்படின்றத கட் பண்ணி மேலே போனால் கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த 22,126ங்கிற அந்த ஹையையும் வந்து அதே வேகத்தில் போய் மேலே போகணும். 22,100 கட் பண்ணிச்சுன்னா அப்புறம் ஒரு 27 பாயிண்ட் அது மேலே போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. பட் ஆனால் இந்த இடத்துல ரெசிஸ்டன்ஸ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது. மேபி அப்படியே ஹையை கட் பண்ணாலும் எந்த அளவுக்கு மேலே போகும் அப்படின்றது ஒரு டவுட்டாக தான் இருக்குது. பட்டு இப்போ நம்ம அந்த 22,097 அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ரெசிஸ்டன்ஸ், 22,100ன்னு நம்ம ரவுண்ட் ஆஃபாக வச்சுக்கலாம். இப்போ இந்த இடத்துல ஒருவேளை NIFTY வந்து ரெசிஸ்டன்ஸ் ஆகி கீழே வந்துச்சு அப்படின்னா, இந்த இடம் கட் பண்ணி கீழே வந்துச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட 21,778 வரைக்கும் NIFTY கீழ் நோக்கி வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன் இந்த 21,778 வரைக்கும் கீழே வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா, அடுத்த சப்போர்ட், அடுத்த ஸ்ட்ராங்கான ஒரு சப்போர்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த 21,778 அப்படின்ற இடம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு சப்போர்ட்டாக தெரியுது. அந்த 21,778 வரைக்கும் NIFTY வந்து கீழ் நோக்கி வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப பிரகாசமாக இருக்குது. இப்போ நாம் திங்கட்கிழமைக்கு நடக்க இருக்கிற மார்க்கெட்டில் ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டிய இடம் வந்து இந்த 22,100 அப்படின்ற இடத்த NIFTY கட் பண்ணுதான்னு பார்க்கணும். அந்த 22,100 கட் பண்ணுறப்போ வால்யூம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி பார்க்கணும். அதே மாதிரி நம்ம ஆப்ஷனில் எடுக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா புட்டு காலுக்கு வந்து ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்து எதுக்கு அதிகமாகிட்டுருக்கு அப்படின்றதையும் லைவில் வந்து நம்ம வந்து கவனத்தில் எடுத்துக்கணும். இது இத்தனையும் கவனத்தில் எடுத்துட்டு தான் நாம் திங்கட்கிழமை அன்னைக்கு நம்மளோட ட்ரேடிங் செட்டப் வந்து அந்த மாதிரி தான் இருக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல ரெசிஸ்டன்ஸ் ஆச்சு அப்படின்றது வந்து நமக்கு டெக்னிக்கலாக தெரிஞ்சுது அப்படின்னா கன்ஃபார்ம் அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து NIFTY-யில் வந்து ஷார்ட் போகலாம். ஷார்ட் போனோம் அப்படின்னா கீழ் நோக்கி வந்துச்சு அப்படின்னா 21,778 வரைக்கும் கீழ் நோக்கி வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்போ அந்த 21,778 அடித்து மறுபடியும் கீழ் நோக்கி வந்துச்சு அப்படின்னா அதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங்கான சப்போர்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 21,697, அது வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி 1ஆம் தேதி என்னைக்கு வச்ச க்ளோஸ்.
இந்த 21,697 வரைக்கும் கீழ் நோக்கி வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. 21,697, 21,616 இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா NIFTY வந்து அந்த இடத்துல வந்து தான் 616, 697 அந்த இடத்துல வந்து தான் சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 21,778 உடைபடும் பட்சத்தில். அப்படி இல்லை அப்படின்னா இந்த கன்சாலிடேட் மோடு மார்க்கெட் வந்து கண்டினியூ ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 22,097 பிரேக் பண்ணி, அதாவது வால்யூமோட பிரேக் பண்ணி அந்த லைஃப் டைம் ஹையை வந்து பிரேக் பண்ணுறப்ப மட்டும்தான் இனிமே வந்து மார்க்கெட் மேலே போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லாமல் 22,100, 120 சப்போஸ் ரெசிஸ்டன்ஸ் ஆகி கீழே வந்துச்சு அப்படின்னா NIFTY 21,778 வரைக்கும் கீழ் நோக்கி வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இதை தான் வந்து நம்ம வர்ற 19/2/2024 திங்கட்கிழமை அன்னைக்கு ஓப்பன் ஆகிற மார்க்கெட்டில் நம்ம கவனிக்க வேண்டிய லெவல்ஸ் வந்து 22,100, அதுக்கப்புறம் சப்போஸ் ரெசிஸ்டன்ஸ் ஆகி கீழே வந்துச்சுன்னா 21,778, அந்த 778 உடைபடும் பட்சத்தில் 21,697, 21,616 இதுதான் நம்மளுடைய லெவலாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. மேலே போச்சு அப்படின்னா 22,097 உடைபடும் பட்சத்தில் அந்த லைஃப் டைம் ஹையையும் வந்து அதே வால்யூம் அதே வேகத்தோடு போய் பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா மறுபடியும் அதுலேருந்து ஃபர்தராக ஒரு புது ஹை வைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததாக பேங்க் நிஃப்டியினுடைய போக்கு எப்படி இருக்கும் அப்படின்றதையும் பார்த்துருவோம். BANK NIFTY இப்போ இது வந்து பேங்க் நிஃப்டியினுடைய சார்ட்டு. நாம் கடைசியாக போட்ட ஒரு ரெண்டு வீடியோவில் சொல்லியிருந்த மாதிரியே இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 50 டே மூவிங் ஆவரேஜுக்கும் 200 டே மூவிங் ஆவரேஜுக்கும் இடையில ஒரு மாதிரி சேனலில் மாட்டி இருக்கிற மாதிரி தெரியுது BANK NIFTY. இப்போ BANK NIFTY வந்து லாஸ்ட் ட்ரேடிங் செஷனில் 46,384 அப்படின்ற ஒரு க்ளோஸ் கொடுத்துருக்குது. இந்த 46,384 அப்படின்ற க்ளோஸ் கொடுத்துருக்கிற BANK NIFTY ஃபர்தராக மேல் நோக்கி போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக குறைவாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. மேல் நோக்கி போகணும் அப்படின்னா ஒரு கேப் அப், ஒரு நல்ல கேப் அப் நடக்கணும். கேப் அப் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் குறைவாக இருக்கிற மாதிரி தெரியுது. அதே மாதிரி கேப் அப் நடந்தாலும் பத்தாது, 47,360, அதாவது இந்த 47,360 அப்படின்ற இடம் 10/1/2024 க்ளோஸ். இந்த 47,360க்கு மேலே போய் வால்யூமோட மேல் நோக்கி போகிற பட்சத்தில் தான் ஃபர்தராக வந்து BANK NIFTY கிட்டத்தட்ட ஒரு 1000 பாயிண்ட், அந்த 1000 பாயிண்ட்டுக்கு மேலே போய் சஸ்டைன் ஆனால் மட்டும்தான் ஃபர்தராக வந்து BANK NIFTY மேலே போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இப்போது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் தான் வந்து பேங்க் நிஃப்டிக்கு அதிகமாக இருக்குது. இப்போது BANK NIFTY சப்போஸ் இப்போ இந்த இடம் வந்து 46,384 க்ளோஸ் ஆகியிருக்குது. இதில் நம்ம கீழே பார்க்க வேண்டிய மைனர் சப்போர்ட் லெவல் அப்படின்றது எந்த லெவல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 1 பிப்ரவரி, அந்த 1 பிப்ரவரியினுடைய க்ளோஸ் 46,188. இப்போ 46,384 க்ளோஸ் ஆகியிருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 200 பாயிண்ட். இந்த 200 பாயிண்ட், அதாவது 46,188 அப்படின்ற லெவல் உடைபடும் பட்சத்தில் BANK NIFTY ஃபர்தராக கீழ் நோக்கி வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அந்த 46,188ங்கிறது வந்து ஒரு மைனர் சப்போர்ட் லெவல். அந்த சப்போர்ட் உடைபடுற பட்சத்தில் NIFTY கிட்டத்தட்ட 44,882க்கும் 44,866, அதாவது 12 பிப்ரவரி 12ஆம் தேதி என்னைக்கு வச்சிருக்கிற க்ளோசிங் தான் அந்த 44,882 அப்படின்ற க்ளோசிங். இந்த 44,882 25 ஜனவரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்ளோசிங் கொடுத்துருக்குது. அந்த 25 ஜனவரியில் கொடுத்துருக்கிற க்ளோசிங் வந்து 44,866. இந்த 866 882 இந்த ரேஞ்ச் வரைக்கும் கீழ் நோக்கி வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. 46,188 வால்யூமோட கீழ் நோக்கி உடைபடும் பட்சத்தில் இப்போ ரெசிஸ்டன்ஸ் லெவல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா BANK NIFTY மேலே போகணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 1000 பாயிண்ட் நல்லா மேலே போகணும் அப்படின்னா வந்து 1000 பாயிண்ட் வந்து வால்யூமோட மேல் நோக்கி போய் 47,360 அப்படின்ற அந்த ரெசிஸ்டன்ஸ் வந்து உடைபடுற பட்சத்தில் தான் வந்து ஃபர்தராக வந்து ஒரு நல்ல மேல் நோக்கி போகும் அப்படின்றத வந்து நம்ம தெளிவாக சொல்ல முடியும். அதுக்கு முன்னால் மேல் நோக்கி போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக தான் இருக்குது.
சப்போர்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 46,188 உடைப்படுற பட்சத்தில் கீழ் நோக்கி வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்படி கீழ் நோக்கி வந்துச்சு அப்படின்னா NIFTY யினுடைய அடுத்த லெவல் 44,882, 882, 866 இது வரைக்கும் கீழ் நோக்கி வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. நாம் முதல்லயே சொன்ன மாதிரி பேங்க் NIFTY யை பொறுத்தளவில் ஒரு சேனலுக்குள்ள, அதாவது 50 டே மூவிங் ஆவரேஜ், இந்த 200 டே மூவிங் ஆவரேஜ், இந்த ரெண்டுக்குள்ளேயுமே வந்து ரொம்ப நாளாக ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இந்த ரெண்டு இதில் ஏதாவது ஒரு இடத்த, அதாவது ஆக்சுவலாக 50 மேல் நோக்கி போகணும் அப்படின்னா 50 டே மூவிங் ஆவரேஜ் உடச்சா மட்டும் பத்தாது, இந்த 47,360ங்கிற இந்த ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸ் உடைபடுற பட்சத்தில் மட்டும்தான் BANK NIFTY ஃபர்தராக மேல் நோக்கி போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இதுதான் வந்து வர்ற திங்கட்கிழமை அன்னைக்கு, அதாவது 19/2/2024 அன்னைக்கு பேங்க் NIFTY யினுடைய லெவல்ஸ். இப்போது நாம் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிற NIFTY அண்டு பேங்க் NIFTY க்கு கொடுத்த இந்த லெவல்களை வச்சுட்டு திங்கட்கிழமை அன்னைக்கு நம்ம ட்ரேடிங் செட்டப் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அது வந்து ஒரு வின்னிங் ட்ரேடிங் செட்டப்பாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த லெவல்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம TRENDING TRADERS TAMIL சேனலை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. அதோடு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களை வந்தடையும். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.